ஃப்ரெண்ட்ஸ், Dhanam இன்றைய எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நிலா பாப்பாவுக்கு கண்ணில் மருந்து போடலங்கிறதுனால அவங்க எந்திரிச்சு அழுகுறாங்க. இப்போ கதிரோட அம்மா வந்து ஏன் மருந்து போடலன்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்போ ராதிகா வந்து தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நிலா பாப்பா அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ கதிர் வெளியில் சமையல் முடிச்சுட்டு டக்ளஸ் பாயசம் எல்லாரும் வராங்க. வந்ததுக்கப்புறம் என்ன ஆயுதுன்னு விசாரிக்கிறாரு. இப்போ ராதிகா கண்ணில் மருந்து போடலன்னதுமே இப்போ கதிருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. சரி நான் பாப்பாவுக்கு மருந்து போட்டு விட்றேன்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாரி அக்காவோட அந்த அதாவது ஒருத்தவங்களை கூட்டிகிட்டு வந்தாங்களா பாண்டின்னு, அவங்க வந்து இப்போ தனத்தோட அந்த வேலை கட்டட வேலையெல்லாம் ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தோம்னா Dhanam வந்து அங்கே ஆட்டோ ஓட்டுறாங்களா அந்த அக்காங்க கூட உட்காந்து சாப்பிட்றதுக்காக வந்து உட்காடுறாங்க. அங்கே பார்த்தா மாரி அக்கா எல்லாம் சாப்பாடுலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறி அந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிலா பாப்பாவை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அந்த கண் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு. அப்போ அந்த நேரத்தில் கண் டொனேட் பண்ணது, அதாவது ஏற்கனவே மூர்த்தியோட கண்ணு கொடுத்தாங்கல்ல இறந்து போனதுக்கப்புறம், அந்த கண்ணாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி மாரி அக்கா தான் பேச்ச ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. உடனே பார்த்தா Dhanam ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. எனக்கு அந்த பாப்பாவை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யோசிச்சு அந்த டேட்டு டைம் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நிலா பாப்பா வீட்டுக்கு போகிறாங்க. நிலா பாப்பாவை பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தோன்னா ரவுண்ட்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட எப்படி கேட்குறதுன்னு சொல்லி ஒரு யோசனையோடு இருக்காங்க. அப்புறம் கேட்கும்போது அவங்க அந்த தேதியை சொல்கிறாங்க. அந்த தேதியை சொன்னதுக்கப்புறம் அந்த தேதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசனையாக இப்போ வந்து இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கன்ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது தனத்துக்கு. அடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சாலினிக்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி ரொம்ப எமோஷனலாகி அழுகுறாங்க. சாலினி ரொம்பவுமே எமோஷனலாகி அழுகுறாங்க. நிறைய வாய்ப்பு இருக்குது அண்ணனோட கண்ணு வந்து அந்த நிலா பாப்பாவுக்கு வச்சிருக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுமே பாப்பா வீட்டுக்கு வந்திருக்கப்ப பார்த்து எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்களே, அதனால் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ரொம்ப எமோஷனல் ஆகி அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மூர்த்தியோட ஃபோட்டோவுக்கு முன்னாடி போய் Dhanam நின்று அப்படியே ஃபீல் பண்ணி கண்டிப்பாக உங்களோட கண்ணை அந்த பாப்பாவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அடுத்து நாளைக்கான எபிசோட் சம்மந்தமாக ஒரு குட்டி ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அதில் போய் அந்த ஹாஸ்பிட்டலோட பேர்லாம் கேட்டுக்கிட்டாங்கல்ல இப்போ அந்த நிலா பாப்பா வீட்டில், அங்கே போய் நிலா தனமும் அதே நேரத்தில் சாலினியும் விசாரிக்கிறாங்க. ஆனால் அந்த டாக்டர் வந்து இந்த டீட்டெயிலும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி இவங்களை அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. ஆனால் இவங்க வெளியில் வந்தாலும் நான் கண்டிப்பாக அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குவேன்னு சொல்லி ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த கூட ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்கல்ல அவங்கள்ட்ட Dhanam வந்து பேசி அந்த விஷயத்தை அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக Dhanam வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல வந்து அப்படியே ரொம்ப எமோஷனலாக கண் கலங்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவுமே எமோஷனலாக கொண்டு போனாங்க. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.